அமெரிக்காவில் ஓகியோ நகருக்கு அருகே உள்ள மிலன் எனும் ஊரில் தாமஸ் ஆல்வா எடிசன் 1847ஆம் ஆண்டு பிப்ரவரி 11ஆம் தேதி பிறந்தார். இவரது தந்தை சாமுவேல் எடிசன் மர வியாபாரி, தாயார் நான்சி மேத்யூ. இவர் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்தார். சிறு வயதிலேயே எடிசன் தனது காது கேட்கும் திறனை இழந்தார். 8 வயதில் காட்லட் எனும் நோயால் அவதிப்பட்டார். இது போன்ற பாதிப்புகளால் எடிசனின் செய்கை சற்று வித்தியாசமாக இருந்தது. அதனால் அவரால் பாடம் படிக்க முடியாது என ஆசிரியர்கள் கூறிவிட்டனர். மனமுடைந்த எடிசனின் தாயார் மகனுக்கு தன் வீட்டிலேயே பாடங்களை சொல்லிக் கொடுத்தார். எடிசனின் தந்தை மகனுக்கு கதைகள் படிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தினார். இதனால் எடிசன் கதை கவிதைகள் படிப்பதில் ஆர்வமாக இருந்தார். நூல் நிலையங்களுக்கு சென்று தேவையான குறிப்புகளை எடுத்து படித்தார். ரிச்சர்ட் பார்க்கர், ஐசக் நியூட்டன் ஆகியோரின் அறிவியல் நூல்களையும் படித்து விஞ்ஞான அறிவை வளர்த்து கொண்டார். எடிசன் தனது பெற்றோரின் ஊக்குவிப்பால் ஓரளவு கல்வி ஞானம் பெற்றவராக விளங்கினார். இருந்தாலும் வறுமை நிலையில் தனது 13 வயதிலேயே வேலை பார்க்கவும் தொடங்கினார். சிறிது காலம் ரயில் நிலையத்தில் செய்தித்தாள் விற்றார். பிறகு காய்கறி வணிகமும் செய்தார். 3 ஆண்டு காலம் தந்தி அனுப்புபவராக பணியாற்றினார். பின்னர் பத்திரிகை நிறுவனத்தில் வேலை செய்தார். அந்த அனுபவத்தை கொண்டு சொந்தமாக வீக்லி ஹெரால்டு என்ற வார பத்திரிகையை அச்சிட்டு வெளியிட்டார். வேலைக்கு இடையிலும் விஞ்ஞான நூல்களையும் கற்று அறிவியல் அறிவை வளப்படுத்தி கொண்டார். 1871ஆம் ஆண்டு எடிசன் மேரி ஸ்டில்வெல் என்ற பெண்மணியை திருமணம் செய்தார். இவர்களுக்கு 3 குழந்தைகள் பிறந்தனர். தனது அறிவியல் அறிவை கொண்டு ஏதாவது பரிசோதனை செய்வது எடிசனின் வழக்கம். இதற்காக நியூ ஜெர்சி மாகாணத்தில் மென்லோ பார்க் என்ற இடத்தில் சிறு ஆய்வுக்கூடத்தை உருவாக்கி இருந்தார். தனது பணிகளுக்கு இடையே ஆய்வுகளையும் செய்து வந்த எடிசன் 1877ஆம் ஆண்டு போனோகிராம் எனப்படும் ஒலிப்பதிவு கருவியை முதன் முதலாக கண்டுபிடித்தார். இது இசையை பதிவு செய்து கேட்கவும் பல்வேறு ஒலியியல் ஆராய்ச்சிகளுக்கு உதவியாக அமைந்தது. இதனால் எடிசன் புகழ்மிக்க கண்டுபிடிப்பாளராக மாறினார். தொடர்ந்து பல ஆய்வுகளை செய்த அவர் தந்தி அனுப்பும் முறையிலும் புதுமை செய்தார். 2 செய்திகளை ஒரே சமயத்தில் ஒரே கம்பியில் இரட்டை தந்தி அனுப்பும் சாதனத்தை உருவாக்கினார். பல புதுமையான கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தி வந்த எடிசனை மென்லோ பூங்காவின் மேதை என்று புகழ்ந்தார்கள். அந்த காலத்தில் வாயு விளக்குகளைத்தான் வீதி கம்பங்களில் பயன்படுத்தப்பட்டன. இந்த நிலையை மாற்ற விஞ்ஞானிகள் மின்வீச்சு விளக்கு சம்பந்தமாக பல ஆய்வுகள் செய்து வந்தனர். கிரகணத்தின் போது சூரியனின் வெப்ப உஷ்ண வேறுபாட்டை அளக்க ஒரு கருவியை எடிசன் வடிவமைத்திருந்தார். அக்கருவி மூலம் கம்பியில் ஓடும் மின்னோட்டத்தை கட்டுப்படுத்த முடிந்தது. இந்த முறையை பயன்படுத்தி மின்சார விளக்கு தயாரிக்கலாமே என்ற சிந்தனை எடிசனுக்கு தோன்றியது.
தொடர் ஆய்வுகளின் மூலமாக குமிழ் ஒன்றுக்குள் பிளாட்டினம் கம்பியை பொருத்தி கட்டுப்படுத்தப்பட்ட மின்சாரத்தை செலுத்திய போது அது பிரகாசமாக ஒளிர்ந்தது. அதுதான் எடிசனின் முதல் மின் விளக்காகும். 1879ஆம் ஆண்டு அக்டோபர் 22ஆம் நாள் இந்த சாதனையை அவர் செய்தார். பிறகு எடிசன் மின் விளக்கு நிறுவனத்தை நிறுவி மின் விளக்கு விற்பனையை தொடங்கினார். உலகம் ஒளிமயமானது எடிசனின் கண்டுபிடிப்புகளால் தான். அவரது வறுமை நீங்கியது. புகழ்மிக்க கண்டுபிடிப்பாளராகவும் காப்புரிமை பெற்ற பொருட்களை விற்று பெரும் வணிகராகவும் விளங்கினார். எடிசனின் மற்றொரு புகழ்மிக்க கண்டுபிடிப்பு வீடியோ கேமராவாகும். 1891ஆம் ஆண்டு எடிசன் கைனெடோஸ்கோப் என்ற பெயரில் நகரும் காட்சிகளை பதிவு செய்யும் கருவியை உருவாக்கினார். இதன் மூலம் சிறிய படங்களை எடுக்க முடிந்தது. இதே ஆண்டு மே 20ஆம் நாள் முதன் முதலில் சில காட்சிகளை பதிவு செய்து பொதுமக்களுக்கு குறும்படம் ஒன்றை வெளியிட்டு பிரமிப்பூட்டினார் எடிசன். இது தவிர டிசி மின்சாரத்தை ஏசி மின்சாரமாக மாற்றும் கருவி, ஒரு வகை கார் பேட்டரி, மின் குமிழ் விளக்கு என 1093 கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமை பெற்றிருந்தார் எடிசன். உலகில் எந்த ஒரு விஞ்ஞானியும் இவ்வளவு கண்டுபிடிப்புகளை செய்ததில்லை. எனவே எடிசன் கண்டுபிடிப்புகளின் நாயகனாகவே மதிக்கப்பட்டார். ஆராய்ச்சியில் பல்வேறு சாதனங்களை படைத்த தாமஸ் ஆல்வா எடிசன் 1931ஆம் ஆண்டு அக்டோபர் 18ஆம் தேதியன்று மறைந்தார். அவரது உடல் அடக்கத்தின் போது அமெரிக்க ஜனாதிபதி ஹெர்பர்ட் ஹூவர் நாடு முழுவதும் மின் விளக்குகளை ஒரு நிமிடம் அணைக்கும்படி ஆணையிட்டார். எடிசன் என்றோ மறைந்தாலும் அவரது கண்டுபிடிப்புகள் மக்களுக்கு பயன் தந்து என்றென்றும் அவர் புகழை பரப்புகின்றன என்றால் மிகையில்லை.